கிராம தேவதையான பெரியாச்சி என்ற பேச்சியம்மன் கரு உருவான நாளில் இருந்து பிரசவித்து தாயின் கையில் குழந்தை நலமாக சேரும் வரை துணை நின்று அந்த கர்ப்பிணி பெண்கள் கண்டிப்பாக இந்த அம்மனை வழிபடணும்னு சொல்றாங்களே, அப்படி இந்த பெரியாச்சி என்னதான் செஞ்சாங்க? அந்த பேச்சியம்மன் வரலாற இந்த வீடியோல பார்க்கலாம். முன்பொரு காலத்தில் ஒன்பது வயதே ஆன சிறுமி தான் பொன்னம்மா. தன்னோட அம்மா மாசமா இருக்கிறதால தான் கூட விளையாட ஒரு தம்பியோ தங்கச்சியோ வரப்போறாங்க. இன்னைக்கு ராத்திரி மட்டும் அம்மாக்கு குழந்தை பிறந்துட்டா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்னு தன் தோழிகள் கிட்டையும் சொல்லிட்டு பொழுது சாயிர நேரத்துல வீட்டுக்கு போயிடலாம்னு முடிவு பண்ணி வீட்டுக்கு வர்ற வழியில மாட்டு வண்டியில கட்டப்பட்டிருக்க சலங்கையில ஒரே ஒரு சலங்கை எழுப்புற மணியை மட்டும் கையில எடுத்துட்டு வீட்டுக்கு வர்றா. வீட்டுக்குள்ள வந்ததும் பொன்னம்மாவின் தாய், பொன்னம்மா வா சீக்கிரம் கிளம்புன்னு காட்டுப்புறமா ஊர் எல்லை தாண்டி பொன்னம்மாவும் அவளது பெற்றோர்களும் பயத்தோடும் கண்ணீரோடும் ஓடுறாங்க. நம்ம அம்மா பிரசவத்துக்காக அப்பத்தா வீட்டுக்கு போறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு அங்க நடந்து வந்த பொன்னம்மா, அப்பா இது அப்பத்தா வீட்டுக்கு போற வழி இல்லை, இந்த காட்டை பார்த்தாலே பயமா இருக்குன்னு சொல்றா. அடுத்த நொடி பொன்னம்மாவின் அம்மாவிற்கு